சென்னை திருவொற்றியூர் டி.எஸ்.ஆர். நகரில் வீட்டிற்கும் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை முன்னிட்டு ஸ்ரீ சித்தி விநாயகருக்கு முதல் நிகழ்வாக காலை சந்தனம், பன்னீர், மஞ்சள், குங்குமம், இளநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களுடன் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை செய்யப்பட்டு தூபதீப ஆராதனைகளுடன் துவங்கிய நிலையில் மாலை மூலவர் விநாயகருக்கு வண்ண வண்ண பூக்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ லலிதாம்பிகை தேவியின் முன்பு அனைவரது வீடுகளிலும் சுபிட்சம் நிலவ வேண்டி, இல்லறத்தில் மேன்மை தழைக்க வேண்டியும், அனைவரும் நோய் நொடியின்றி இன்புற்று வாழவும் பிரார்த்தனை செய்யும் விதமாக 108 பெண்கள் நீண்ட வரிசையில் அமர்ந்து கொண்டு விளக்கேற்றி பூஜையில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் ஜெபித்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்யப்பட்டு திருவிளக்கு பூஜையானது நடைபெற்றது. முடிவில் லலிதாம்பிகைக்கு மகா தீபம் ஏற்றப்பட்டு அனைவரும் மனமுருக பிரார்த்தனை செய்து வழிபட்ட நிலையில் ஆலய நிர்வாகத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த விளக்கு பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும் பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
ஓம் ஸ்ரீம் குலாபுத்திரவர்ஷிகாயை நமः. பவாராண்யா குடாரி பத்ரவர்ஷகாயே நமः. வாசகவக்ரவாயே நமः. சம்பத்யகாயே நமः. நாரதாரதுத்யகாயே நமः. காயே நமः. நிராகுலகாயே நமः. நிர்குணாயே நமः. நிஷ்கலகாயே நமः. நாசே நமः. நிரீஸ்வராய காயே நமः. தத்ரவ நமः. சர்வசக்திமயாயே நமः. சர்வவத்ரவாயே நமः. வர்த்தத்ரவ பிரஜாபத்யகாயே நமः. நிஜாஜச்சித்ரவஸ்வ இகாம்பிகாயே நமः. புண்ணியா புண்ணியாவரப்பிரதாயகாயே நமः. புருஷோ நமः. பிரபல்யாய நமः. பிராமண்யகாயே சத்யாசித்ரவாயகாயே நமः. சாரகமேலகாயே நமः. தத்யாய நமः. சர்வமோதன்யாய நமः. சரஸ்வத்யம்பிகாயே நமः. சாஸ்வத்ரபண்டிகாயே நமः. குலாகம்பிகாயே நமः. குலாகாய நமः. சாமப்ரபிரியாயகாயே நமः. லயகர்யாயே நமः. முக்ரபாயே நமः. பிரதபூத்ரபாய நமः. பிரதாமுககாய நமः. ராவண்யகாயகாயே நமः. சர்வாஷ்டவேதவ்யாகர்மணே ஹரி ஓம் ஹரி ஓம். சாமவேத பிரீதிः சாமவேதமவதாரயே அக்ன ஷண்ணோ திவிஷ்டுவ ஆபோ பவந்தோ வேதகே சம்யோ வృష్టభాషబంధుక్షணः. ஹரி ஓம் ஹரி ஓம். ஸ்வஸ்திவாசன பிரீதிः ஸ்வஸ்திவாசனம் அவதாரயே ஸ்வஸ்திவா பிரதிபாலய பரிபால பிரத்யே சகனா பவந்தோ சகனோ பவந்தோ சகவீரியம் கராவயே தேஜஸ்வினாவதே தபஸ்தவா சுகந்தம் சுமனோஹரம் ஆத்ரேயம் धूपं मार्गाभयामि धूमात्रः शुद्धासमयं समर्पयामि. ஆண்டாண்டு அந்த தீபத்துல தீபலட்சுமி சொல்ற அந்த ஒரு எடுத்து பண்ணணும், நான் கலந்துக்கணும், நான் தனிப்பட்ட முறையில பண்ணணும்னாலும்.